நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்களை திருடிய இரண்டு பேர் காவல்துறையிடம் சிக்கியிருக்கிறார்கள். திருடிய அந்த வாகனங்களை O L X ஆப் மூலம் விற்பனை செய்ததும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. அவர்கள் காவல்துறையிடம் சிக்கிய சம்பவம்தான் சினிமா காட்சிகளைப் போல் நடந்தேறியிருக்கிறது. யார் அந்த கொள்ளையர்கள்? பார்க்கலாம்.
பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகனங்களை திருடிய இந்த நபரைத்தான் இருசக்கர வாகனத்தின் உரிமையாளர் ஒருவரே கையும் களவுமாக பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளார். ஒரு சினிமாவைப் போல் அரங்கேறியுள்ளது இந்த சம்பவம். சென்னை அம்பத்தூர் அடுத்த முகப்பேர் பகுதியைச் சேர்ந்தவர் தேவகுமார். தனியார் நிறுவன ஊழியரான இவர் தனது வீட்டின் வாசலில் தனக்கு சொந்தமான இருசக்கர வாகனத்தை நிறுத்தியிருந்தார். காலையில் விடிந்ததும் அந்த இருசக்கர வாகனத்தை காணாமல் அதிர்ச்சியடைந்தார். யாரோ கள்ளசாவி போட்டு இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து ஜே ஜே நகர் காவல் நிலையத்தில் தேவகுமார் புகார் கொடுத்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து இருசக்கர வாகனத்தை திருடிய நபரை தேடி வந்தனர். ஆனாலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில்தான் பாடி முகப்பேர் சாலையில் உள்ள டாஸ்மாக் கடை முன்பு தனது இருசக்கர வாகனம் நிறுத்தப்பட்டிருப்பதை பார்த்த தேவகுமார் அதிர்ச்சியடைந்தார். அந்த இருசக்கர வாகனத்தை எடுக்க யார் வருகிறார்கள் என்பதை அறிவதற்காக நண்பர்களுடன் சேர்ந்து கண்காணித்துக் கொண்டிருந்தார். அப்போதுதான் டாஸ்மாக்கின் உள்ளே இருந்து வந்த ஒரு நபர் அந்த இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட முயன்றார். உடனே தனது நண்பர்களுடன் சேர்ந்து அவரை கையும் களவுமாக பிடித்தார் தேவகுமார். தொடர்ந்து இருசக்கர வாகனத்தையும் அந்த நபரையும் அம்பத்தூர் தொழிற்பேட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த நபர் அம்பத்தூர் அருகே உள்ள மண்ணூர்பேட்டையைச் சேர்ந்த மெக்கானிக் அரவிந்தன் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். அப்போது இதே நபர் நொளம்பூர், அம்பத்தூர் ஆகிய பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை திருடியது தெரிய வந்தது. தொடர்ந்து அரவிந்தன் கொடுத்த தகவலின்படி அவருடன் கூட்டு சேர்ந்து இருசக்கர வாகனங்களை திருடிய விஜய் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். பல்வேறு இடங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை திருடிய இருவரும் O L X இணையதளம் மூலம் அவற்றை விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களிடம் இருந்து ஆறு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்த போலீசார் அம்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
இரண்டு குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அரவிந்தன், விஜய் போன்றவர்களை கைது செய்துள்ளனர். இவர்கள் மது போதையில் இருக்கும் நபர்களின் பைக்குகளை குறிவைத்து திருடி வருகின்றனர். இது போன்ற குற்றச்சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வாகன ஓட்டிகள் பைக்கை நிறுத்தும் பொழுது பாதுகாப்பாக சிசிடிவி உள்ள இடங்களில் நிறுத்த வேண்டும்.
வண்டியை வந்து பார்க் பண்ணணுமேன்றதுக்காக கொண்டு போய் எங்கேயாவது நிறுத்திட்டு போயிடுறாங்க. வந்து பார்த்திங்கன்னா வண்டி காணான்றாங்க. காவல்துறையும் அதிக அளவில் சிசிடிவி கேமரா அதிகமான நெருக்கமான இடங்கள், கடைகள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பொருத்தி இருக்காங்க. அதுலேயும் பதிவாகாத மாதிரி கொண்டு போய் மறைவான இடங்களில் விட்டுட்டு போகிறாங்க. அப்புறம் வண்டியை காணான்னு சொல்லி நம்ம புகார் கொடுத்து பிரயோஜனம் இல்லை. நம்மளும் கொஞ்சம் பொறுப்போட பாதுகாப்பாக நம்ம வாகனங்களை பாதுகாக்கணும், பாதுகாக்க நம்மளுக்கு கடமை இருக்குன்னு சொல்லிக்கிறேன்.
திருடு போன தனது இருசக்கர வாகனத்தை அதன் உரிமையாளரே கண்டுபிடித்ததும் அதன் மூலம் கொள்ளையர்கள் இரண்டு பேரும் காவல்துறையிடம் சிக்கியதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Srinivasan, News seven Tamil, Ambattur.